வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பேச போகிறது பல பெண்கள் தினமும் எதிர்கொள்ளும் ஒரு முக்கியமான விஷயம், Periods, அதாவது மாதவிடாய் வலி. பெண்களுக்கு வரும்போது, Periods வரும்போது வயிற்று வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தலைவலி, சிலருக்கு வாந்தி, சோர்வு கூட இருக்கும். இது ஏன் வருது அப்படின்னா, உடம்புல உள்ள சுருக்குறதால் இந்த வலி ஏற்படுது. இது ஒரு நார்மல், பயப்பட வேண்டிய நார்மல் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இந்த வலியை குறைக்க சூடான தண்ணீர் குடிக்கலாம். இந்த வலியை குறைக்க சூடான தண்ணீர் குடிக்கலாம். ஹாட் பேக் ஹாட் பேக் வச்சுக்கலாம். ஓய்வும் எடுக்கலாம். லேசான எக்ஸசைஸ் செய்யலாம். அதிக வலி இருந்தால் கண்டிப்பாக டாக்டரை பார்க்க வேண்டும். ஒரு நோய் கிடையாது, இது வந்து ஒரு நோய் கிடையாது, அது பெண்ணின் உடம்பின் இயல்பு. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற குடும்பத்தாளுங்களும் இதை புரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி புரிய வைங்க. ஒவ்வொரு வீட்லேயும் புரிஞ்சு நடந்துக்கோங்க அந்த பெண்ணோட வலிமையும் உடம்பளவில் வ இருக்கிற பிரச்சனையும்.